வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி அறுபத்தி ஆறாவது பாடலை கேட்போமே. பால் வரைந்து அமைத்தல் அல்லது அவர்வயின் சால்பு அளந்து அறிதற்கு யாம் யாரோ? வேறு யான் கூறவும் அமையாள், அதன் தலை பைங்கண் மாச்சுனை பல்பிணி அவிழ்ந்த வள் இதழ் நீலம் நோக்கி உள் அகைபு ஒழுகு கண்ணள் ஆகி பழுது அன்று அம்ம இவ் ஆயிழை துணிவே. பாடியவர் பேரிசாத்தன். காவல் மிகுதிக்கண் வேறுபட்ட தலைமகளது வேறுபாடு கண்டு இவ்வேறுபாடு எற்றினான் ஆயது என்று செவிலி வினாவ தோழி கூறியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். களவொழுக்கத்தை அறிந்த செவிலி தோழியோடு சொல்லாடும் பொழுது தோழி அறத்தொடு நிற்க முயல்வதை துறைச்சூழல் காட்டுகிறது. கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் செவிலி. சொற்பொருள் பால் ஊழ் வரைந்து வரையறை சால்பு தகுதி. பைங்கண் பசுமையான பசுமை நிறைந்த மாச்சுனை பெரிய சுனை. உள் அகைபு மன வருத்தம் பழுது குற்றம். பால் வரைந்து அமைந்த களவு மணம் அது இவளுக்கு தக்க ஒருவனைத்தான் கூட்டியது. ஆயிழையாகிய எம் தலைவியின் துணிவும் பழுது அன்று. அவர் சான்றாண்மையை அளந்து அறிதற்கு யாம் என்ன தகுதியை உடையேம். தலைவி எங்கள் வார்த்தைகளை ஏற்கவில்லை. அழுத கண்ணள் ஆனாள். எதை பார்த்து அழுகின்றாள் எனில் பசுமை நிறைந்த பெரிய சுனையில் பல இதழ்களை உடைய நீல மலரின் பெரிய இதழ்கள் விரிவதை பார்த்து, இதழ்கள் கட்டுகள் அவிழ்வதை பார்த்து அழுவாள் ஆயினாள். பைங்கண் மாச்சுனை பல்பிணி அவிழ்ந்த வள் இதழ் நீலம் நோக்கி அழுகின்ற தலைவி. நெஞ்சுக்குள் வருத்தம் மிகுந்து கண்ணீர் வழியும் கண்களை பெற்ற தலைவி. உள் அகைபு ஒழுகு கண்ணல் ஆகி. உள் என்பது தலைவியின் நெஞ்சை குறிப்பதாக இப்பாடலுள் வருகிறது. நீலமலரை தந்த தகுதிமிக்க தலைவனை ஊழ் கூட்டியது என்று தலைவி நிலையை அறிந்த வழி செவிலியிடம் விவரிக்கிறாள் தோழி. சுனையில் பூத்த நீலமும் நான்கு விழிகளும் கலந்த தலைமக்களின் காதல் ஓவியத்தை தோழி கூற்றுவழி மீண்டும் கேட்போமே. பால் வரைந்து அமைத்தல் அல்லது அவர்வயின் சால்பு அளந்து அறிதற்கு யாம் யாரோ? வேறு யான் கூறவும் அமையாள், அதன் தலை பைங்கண் மாச்சுனை பல்பிணி அவிழ்ந்த வள்ளிதழ் நீலம் நோக்கி உள் அகைபு ஒழுகு கண்ணள் ஆகி பழுது அன்று அம்ம இவ் ஆயிழை துணிவே. இவ் ஆயிழையினுடைய தேர்வு, தலைவனை பற்றிய தேர்வு, தலைவனுடன் கொண்ட நட்பு ஆகச் சிறந்த நட்பு என்று தோழி முடிவு செய்து செவிலியிடம் தெரிவிக்கிறாள். வேறு யான் என்பதற்கு வெறியாள், வெறியாடு மகள் என்றொரு பாட வேறுபாடும் உண்டு. சுனைப்பூங்குவளை தொடலை தந்தும் தலைவியுடன் இருந்து தினைப்புனத்தில் படுகிழி ஓப்பிய குறிஞ்சித் தலைவனை பற்றிய பதிவும் உள்ளது. நீலம் சுனை நீலம் பற்றிய ஒரே ஒரு பதிவுதான் குறுந்தொகையில் உள்ளது. நீடு இதழ் தலைஇய கவின்பெரு நீலம் கண் என மலர்ந்த சுனை, பல் இதழ் நீலம் படு சுனை குற்றும், கண் போல் நீலம் சுனைதொறும் மலர ஆகிய பதிவுகளை பிற அகப்பாடல்கள் காட்டுகின்றன. இவை நீல மலரையும் சுனையையும் இணைத்தே காட்டுகின்றன. ஊழ்வினை பற்றிய மக்களின் நம்பிக்கை பற்றி குறிப்பிடும் பாடல். நீலமலர்கள் தலைவன் அன்பு பரிசாக தலைவிக்கு கொடுத்தது என்பதால் களவு மணத்தை நினைவு கூர்கிறாள். மாச்சுனையில் விரிந்த நீலமலரை தந்த தலைவனை மணமுடித்தால் தலைவியின் நோய் தீரும் என செவிலி வழி நற்றாய்க்கு உணர்த்துகிறாள் தோழி. இப்பாடலுள் வரும் வள் இதழ் நீலம் என்பது வண்ணச்சினைச் சொல் ஆகும். நிறை இதழ் குவளை போல.